அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பன்னீர் ரோஜா செடியிலேருந்து நம்மளுடைய தோட்ட முழு செடிகளையும் நம்ம ஒரு பார்வை பார்க்கலாம். அப்படியே காஸ்மோஸ் செடிங்க, அப்படியே கத்திரி செடிகள்லாம் அப்படியே ஒரு பார்வை பார்த்துருவோம். இன்றைக்கி லாங் வீடியோ தாங்க. எல்லா செடியிலையும் கத்திரி பிஞ்சுகள் இருக்காங்க. கொத்து கத்திரி, உஜாலா கத்திரி சொல்லுவாங்க, அவங்களும் இருக்காங்க. அப்படியே இன்னொரு கத்திரி செடி, காஸ்மோஸ், கடுகு செடி, போகன்வில்லா, அடீனியம், கனகாமர பூக்கள், அப்படியே ஸ்பைடர் லில்லி, பூசணிக்காய், அதுலேயே கொத்தவரங்காய் செடிங்க, வெற்றிலை கொடி, மிளகாய் செடிகள், காஸ்மோஸ், சைனீஸ் வயலட், பட்ரோஸ், சுண்டக்காய் செடி, கத்திரி, கத்திரி செடி, சம்பங்கி செடி, ஸ்பைடர் லில்லி, நொச்சி இலை, சம்பங்கி பூக்கள். அப்படியே இதில் ஜாதி எல்லாமே வச்சுருந்தாங்க, கொஞ்சம் வாடிட்டு இருக்காங்க, சரி பண்ணணும். அப்படியே மஸ்மிலான் செடி, அவரை, முல்லை மலர், எக்கச்சக்கமான முல்லை மலருங்க. அப்பா அப்பா பாப்பா செம செமங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் மலர்கள் குவிஞ்சு கிடக்குதுங்க. ஆசையாக பறிச்சுட்டு போயிடலாம் வாங்க. கத்திரி செடி எல்லாமே பூச்சி மருந்து கொடுத்துருக்காங்க. பூச்சி தாக்குதல் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துடலாம். நம்ம இன்னும் ஓரிரு நாளில் பூச்சிகள் வராங்களா, இதோட பூச்சிகள் கண்ட்ரோல் ஆகிடுறாங்களான்னு நம்ம பார்த்துடலாம். எல்லா கத்திரி செடியிலையுமே கத்திரி பிஞ்சுகள்ங்க. ஃபுல்லாக கத்திரி செடிகள், கத்திரி செடி ஃபுல்லாக. அப்படியே ஒரு பூசணி கொடி வந்துட்டுருக்கு. முருங்கை, நெல்லி, கொய்யா, அதுலேயே ஒரு மயில் மாணிக்கம் அதுலேயும் வந்துட்டுருக்காங்க. ரோஜா செடி, முசு முசுக்கு கீரை, சளி தொல்லையை தீர்க்கும். அடினியம், கத்திரி, வெண்டை, கத்திரி, நம்ம ஜினியா மலர்கள் அப்படி எல்லாமேங்க. மருதாணி, வேப்பிலை, ரோஜா செடிகள், கொடி ரோஸ், ஒயிட் பேப்பர் ரோஸ் சொல்லுவாங்க அந்த ரோஸ், கத்திரி, கத்திரி, கத்திரிங்க, சிகப்பு கலர் பெரிய செம்பருத்தி. அப்படியே கொடி ரோஸ் ரெண்டாவது செடி, நம்ம மெரூன் கலர் ரோஸ், அப்படியே வெல்வெட் ரோஸ், அழகிய கலர் ரோஸ், வெண்டை, ரோஸ் செடிகள், கத்திரி செடிகள். கத்திரி செடிகள் என்னன்னு தெரியலங்க, இது கொஞ்சம் வாடி இருக்காங்க, அவங்கள கரெக்ட் பண்ணணும். அப்படியே ரோஜா செடிகள், செம்பருத்தி செடிகள், செம்பருத்தி செடிகள், கொத்தவரை, அவரை, ரோஜா செடிகள். அப்படியே நீண்ட நாளுக்கு அப்புறம் பூத்திருக்காங்க செம்பருத்தி, அழகான ஒரு பூக்கள். அப்படியே பரங்கி செடி, பாரிஜாதம், ரோஸ். இது எல்லாமே ஒரு பக்கங்க. இது ரெண்டு வீடியோவாக நான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம், அடுத்து இன்னொரு பக்கம்னு சொல்லி. அப்படியே காஷ்மீர் ரோஸ், நம்ம இருவாச்சி மல்லிகள் கொட்டி கொடுத்துருக்காங்க. செடி முழுவதும் இருவாச்சி மல்லிகள். வெண்டை, வெண்டை, மாயான் கீரை, கத்திரி, அடினியம், கத்திரி, தக்காளி, அவரை, குண்டு மல்லி, கத்திரி, முள்ளு கத்திரி, அப்படியே காகரட்டான், அப்படியே பிங்க் கலர் செம்பருத்தி பூச்செடி, காஷ்மீர் ரோஸ், ஃபுல்லாகவே கத்திரி, தக்காளி, கத்திரி, இரண்டு வகை பூக்கள். இதில் போய் கொத்து கொத்தா பூக்கிற பூக்கள், செம்பருத்தி பூக்கள், கத்திரி, குண்டு கத்திரி, முருங்கை, மிளகாய், கத்திரி பர்பிள் சைனீஸ் கத்திரின்னு, ஒயிட் கலர் வாடாமல்லி, ரோஜா பூக்கள், பச்சை பயிறு, மறிக்கொழுந்துங்க. அடுத்த பக்கம் ரெயின் லில்லியிலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அப்படியே பட்ரோஸ், அவரை, செம்பருத்தி பூக்கள் கொத்து கொத்தாக பூத்துருக்காங்க, அடுக்கடுக்காக பூத்துருக்காங்கங்க, தொங்கி பூத்துருக்காங்க. எக்கச்சக்கமான பூக்கள் கொடுக்குறாங்க. அப்படியே பவளமல்லி மொட்டுக்கள் எக்கச்சக்கம். அப்படியே பவளமல்லி பாருங்கள், ரெண்டு பூக்கள் கொடுத்துருக்காங்க பவளமல்லி. செம்பருத்தி ரெட் கலர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க கணக்கே இல்லாமல் பூக்கிற ஒரு செடி. பூச்சி தாக்குதல்லேருந்து காப்பாற்றி கட்டிங்ஸ் கொடுத்து மீண்டும் வந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு பூக்கள் வைப்பாங்க இவங்க. ஒரு நாட்டு வெரைட்டிலேயே இது வித்தியாசமான இலைகள் கொண்ட ஒரு செம்பருத்தி பூக்கள்ங்க. அப்படியே மினியேச்சர் செம்பருத்தி ரெண்டு பூக்கள் கொடுத்துருக்காங்க. இட்லி பூக்கள் கணக்கே இல்லைங்க, எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க.
அப்படியே ஒரு வெண்டைக்காய் செடியில் வெண்டைக்காய் இருக்காங்க. வெற்றிலை, கரிசலாங்கண்ணி, ரம்பை இலை, அடினியம் பூக்கள், மருதாணி, சங்கு பூக்கள், ப்ளூ கலர், துளசி, மல்லி செடிங்க. இவங்களை வந்து கொஞ்சம் கவாத் பண்ணி விடணுங்க. அப்படியே நந்தியாவட்டை, அரளி பூக்கள் வந்துட்டாங்க. அலமண்டா கொத்து கொத்தா பூக்கள் கொடுக்குறாங்க. ஆஸ்டர் மலர்கள், ஜினியா மலர், செடி உருளை, பீச் கலர் பட்ரோஸ் கொத்து கொத்தா பூத்துருக்காங்க. அடுத்த நித்திய மல்லிங்க கட்டிங்ஸில் வச்சது தான் இது. மகள் செடி, தாய் செடி அங்கே இருக்குது. அப்படியே வெண்டை ஒன்று இருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே பார்த்துடலாங்க. கத்திரி, வெண்டை, அவரை, சைனீஸ் வைலட், கத்திரி, தண்டுக்கீரை, பீர்க்கங்காய், வெண்டை, அரளிப்பூக்கள், ஆறு வகையான அரளிப்பூக்கள் எல்லாமே நிறைய பூக்களோட. நடுவில் பாருங்கள் வெண்டைக்காய், முல்லை மலர் ரெண்டாவது செடி, தாய் செடி நித்திய மல்லியில் பூக்கள் இல்லைங்க, மொட்டுக்கள் தான் இருக்காங்க. இன்னும் பூக்கள் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. மகள் வளர்கிற வரைக்கும் தாய் பொறுமையாக இருக்காங்க. எப்படி பாருங்கள், நம்ம தான் அப்படி இருக்கோன்னா நம்ம செடிகள் கூட அப்படி தாங்க இருக்குது. மகளுக்காக தாய் விட்டு கொடுத்துருக்கு, நீ பூத்து கொடு, நான் பொறுமையாக பூத்து கொடுக்குறேன்னு சொல்லி. அழகிய பூக்கள் பாருங்கள், வண்டுக்கள், கத்திரி பாருங்கள், அப்படியே கொத்து கத்திரிங்க. இது இது ஒரு மாதிரி கொத்து கத்திரி, அது உஜாலா கொத்து கத்திரி. அப்படியே மணத்தக்காளி கீரை நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டாங்க. இந்த கத்திரி இன்றைக்கி பூக்கள் அறுவடை மட்டும் இல்லைங்க, காய்கறி அறுவடையும் சேர்ந்து வருது இன்றைக்கி. நம்ம எல்லாத்தையும் இன்றைக்கி பறிச்சிடலாங்க.